om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஓரளவுக்கு சமாளிச்சிடுற. ஆனால் இந்த கடன் பிரச்சனையும் பணப்பிரச்சனையும் மட்டும் தீராம உன்னை வாட்டி வதைக்குதுன்னு தெரிஞ்சதால தான் உன் கடனை தீர்ப்பதற்காக உன் அப்பன் murugan நானே உன் வீட்டுக்கு வரப்போறேன். எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய இந்த விபூதி உன் பிரச்சனை மட்டும் தீர்க்காம விட்டுடுமா என்ன? கடனோ கஷ்டமோ துன்பமோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் இந்த அப்பன் முருகனின் விபூதிங்கிறது உனக்கு நிச்சயமாக வழிகாட்டியாக வழித்துணையாக உன் கஷ்டங்களை போக்கும் அருமருந்தாக நிச்சயமா இருக்கும். எப்பவுமே தினமும் என் விபூதியை கொஞ்சம் உன் நெத்தியில இட்டு கொள்ளும்போது எல்லா வெற்றிகளையும் உனக்கு எட்டி பிடிப்பதற்கு அது உனக்கு துணையாக இருந்து தைரியத்தை கொடுக்கும். எப்பவுமே நீ செய்கிற சிந்தனையும் உன்னுடைய பேச்சும் நீ செய்கிற செயலும் ஒரே மாதிரி இருக்கும் பட்சத்துல உன் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியாகவே இருக்கும். என்ன நடந்தாலும் எதுக்காகவும் பெருசா அலட்டிக்காம எல்லாரிடமும் அன்பு செலுத்தக்கூடிய அழகு பிள்ளையும் போக வேண்டாம். எல்லார்கிட்டையும் நீ அன்பா பாசமா இருந்தீனா உண்மையான அன்பு கொண்ட மனிதர்கள் தானாகவே உன்னை தேடி வருவாங்க. நீ தேடி கிடைச்சாலும் சரி, தேடாம கிடைச்சாலும் சரி, எந்த விஷயமுமே உன் வாழ்க்கையில வந்துடுச்சுன்னா அதை சாதாரணமாக நினைக்காதே. கிடைச்சதை ஏற்றுக்கிட்டு அதை பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு உன் வாழ்க்கையில அதை பயன்படுத்தி எப்படி முன்னுக்கு வர முடியும்னு மட்டும் யோசிக்கப்பார் என் செல்வமே. உனக்கு அமைஞ்ச உறவுகளை நீயாக சண்டை போட்டு பிரிஞ்சு போகணும்னு யோசிக்காத. யாரை விட்டு விலகவும் வேணாம், நீ யாரையும் மறக்கவும் வேணாம், மனிதர்களை தொலைக்கவும் வேணாம். ஏன்னா உன் வாழ்க்கையில நான் சில மனிதர்களை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அவர்கள் மூலமா உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு நல்லதையோ கெட்டதையோ நல்ல மாற்றங்களையோ அல்லது சில அனுபவ பாடங்களையோ உனக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் அனுப்பி வச்சிருப்பேன். நீயாக யார்கிட்டையும் சண்டை போட்டு விலகி போகாதே என் செல்வமே. எது எதுக்கும் ஆசைப்பட்ட உன் மனசு இப்போதெல்லாம் எதுக்குமே ஆசைப்படாம நிம்மதியா இருந்தா போதும்னு நினைக்கிற அளவுக்கு நிம்மதியற்ற வாழ்க்கையை நீ வாழ்றன்னு எனக்கு தெரியும். இந்த உலகத்துல வெறும் 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் முழுக்க சமாளித்து சாப்பிட்டுக்கிட்டு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு சந்தோஷமா சிரித்து வாழ்றவங்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு வாரத்துக்கு 10,000 கொடுத்தாலும் பத்தாதுன்னு சொல்கிறவங்களும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. மொத்தத்தில் மனிதனுக்கு வரவு என்பதும் செலவு என்பதும் அவரவர்கள் கைக்குள்ள அவங்கவங்க செய்கிற செலவுலையும் அவரவர்கள் வாங்குகிற பொருட்களிலும் எடுக்கிற முடிவுகள்லையும் தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எவ்வளவு வந்தாலும் பத்தலை பத்தலைன்னு சொல்லி எதையாவது ஆசைப்பட்டு கடனாவது வாங்கி அதை வச்சு வாழணும்னு நினைக்காம இருக்கிற காசை எப்படி வச்சு வாழ முடியும்னு யோசிச்சு சமாளிச்சு சந்தோஷப்பட தயாராக என் செல்வமே.
நேரம் எல்லார் வீட்லேயும் சரியாக ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மனிதர்கள் தான் அவங்கவுங்க வேலைக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், காலையில் எந்திரிக்கணும்னு தான் வசதிக்கு ஏற்றாற் போல கடிகாரத்தில் 10 நிமிஷம் கூடுதலாகவும் 15 நிமிடம் தாமதமாகவும் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. கடிகாரத்தை அதன் போக்கில் விட்டுடு. மாற வேண்டியது அது இல்லை, நீ தான் உன்னை மாற்றிக்கணும். ஏன் சோம்பேறித்தனமும் சோம்பல்தனமும் உனக்குள்ள உருவாகுது? கடிகாரன்றது சரியான நேரத்தை காட்டுறதுக்கு தான். அதை போய் மாற்றாம நீ ஒன்றை மாற்றிக்கோ. சரியான நேரத்தில் எழுந்து உன் வேலைகளை சரியாக செஞ்சு ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக கழிக்கணும்னு முடிவெடு என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய தவறுகள் என்னங்கிறத யார் மூலமாகவாவது நான் நிச்சயமாக உனக்கு உணர்த்துவேன். நீ அப்போது நான் தப்பே செய்யலைன்னு ஆணித்தரமாக அடித்து பேசாம உன் தவறை உணர்ந்து கொண்டு அமைதியாயிட்டீனா ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டாய். ஏன்னா இந்த உலகத்துல தப்பு செய்யாத மனிதர்கள் யாருமே இல்லை. எல்லாரும் தப்பு செஞ்சு திருத்தி அனுபவப்பட்டு தான் அடுத்தடுத்து வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காங்க. நீயும் உன் தவறுகளை திருத்தி கொள்ளும்போது நிச்சயமாக உயர்வாய் என் செல்வமே. எப்பவுமே தர்மத்தின் வழியில உண்மையான வாழ்க்கையை வாழணுமே தவிர பேராசைப்பட்டு சுயநலத்தோட அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதும் ஆணவமும் குரோதமும் உனக்கு வேண்டாம். எந்த பலனையும் எதிர்பார்க்காம உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சினா உன் அப்பன் murugan எல்லாரும் பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவேன். தர்மத்தை நிலைநாட்டணும்னு நினச்சி அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நடந்துக்கிற உன் வாழ்க்கையில எல்லா வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நான் கொடுப்பேன். உன் பாவமெல்லாம் தீர்ந்து உன் வாழ்க்கையில புண்ணியங்கள் வந்து சேரும். எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொள்ளக்கூடிய அன்பு செல்ல பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. நீ என்ன கேட்டாலும் செஞ்சு தர உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக தேவையில்லாம கவலைப்படணும்? இந்த உலகத்துல உனக்காக யாராவது வந்து துணையா ஆதரவா நிற்பாங்கன்னு ஒருபோதும் எதிர்பார்க்காதன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த பூமியில யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீயும் அடுத்தவங்களை பத்தி யோசிக்காம உன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தால் போதும். உன் வாழ்க்கையில இப்போது எவ்வளவு இன்னல்கள் இருந்தாலும் சரி, நீ சிறந்த சிந்தனையோட உயர்ந்த எண்ணங்களோட இருக்கும்போது இந்த அத்தனை இன்னல்களையும் ஒழிச்சு வச்சு தூக்கி தொலைச்சி வச்சு இன்பங்கள் மட்டுமே உனக்கு கிடைக்கும்படியும் நீ நிலையான நிம்மதியோட நிரந்தரமாக வாழும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே.
ஒரு பெண் தைரியமாக இருக்கான்னா அவளை வளர்த்தவங்க அப்படி நல்லா வளர்த்துருக்காங்கன்னு தான் அர்த்தம். அப்படிதான் என் அன்பு பிள்ளையான நீ எல்லார்கிட்டையும் தைரியமாகவும் இருக்க, பாசமாகவும் இருக்க, பண்போடையும் நடந்துக்கிற. எப்படியாவது உன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு எல்லா விஷயங்களையும் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய என் அன்பு பிள்ளையாகவும் இருக்க. அப்படிப்பட்ட உனக்கு இனி ஒவ்வொன்றையும் நான் சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். எதையும் யாரிடமும் தேடிக்கிட்டே இருக்காம தேடலை குறைச்சிக்கிட்டினா உனக்கு நிம்மதி உண்டாகும். அடுத்தவங்க உனக்காக அது செய்வாங்க இது செய்வாங்கன்னு எதிர்பார்க்காம உனக்கான எல்லாத்தையும் நீயே செய்யக்கூடிய வகையில் தயாராக இருந்தினா உன் வாழ்க்கையிலையும் உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும். பேச்சை குறைச்சிக்கிட்டு செயலை அதிகப்படுத்து. நான் அது செஞ்சிருவேன் இது செஞ்சிருவேன்னு வாயிலேயே எதுவும் பேசாமல் வார்த்தைகளால் எதுவும் காட்டாமல் வாழ்க்கையில் நீ செயல்படுத்தும் போது உன் செயல்கள்ங்கிறது உனக்கு சிறப்பான வெற்றியையும் மதிப்பையும் மரியாதையும் பெற்று தந்துவிடும் என் செல்வமே. நீ நேர்மையாக வாழ்கிறங்கிறது நல்ல விஷயம். ஆனால் அதே போல் எல்லாரும் நேர்மையாக இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கறது தவறான விஷயம் என் செல்வமே. ஏன்னா இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதருமே இப்போது இருக்கும் காலகட்டத்தில் அடுத்தவங்களை பற்றி யோசிக்காதவங்களா தன்னை பற்றி மட்டும் யோசிக்கக்கூடிய சுயநலக்காரர்களாக தான் இருக்காங்க. அவங்க உனக்காக வந்து எல்லாத்தையும் பேசுவாங்க, உண்மையை செய்வாங்க, சரியாக நடந்துக்குவாங்கன்னு நினைக்கிறது சரியாக இருக்காதல்லவா? அதுக்கு பதிலாக யார் எப்படி இருந்தாலும் அவர்களை அப்படியே ஏற்றுக்க பழகு. யார் என்ன சொன்னாலும் கண்மூடித்தனமாக நம்புறதை விட்டுட்டு எது சரி, எது உண்மை, எது பொய், எது காலத்துக்காக சொல்லப்படுது, எது ஆளுக்காக மாற்றி பேசப்படுது, எது நேரத்திற்கேற்றாற் போல பொய்யா காட்டப்படுதுன்னு உன்னை சுற்றி நடக்கும் காட்சிகளையும் பேசும் வார்த்தைகளையும் தெளிவாக பகுத்தறிஞ்சு பிரித்து புரிஞ்சுக்க கற்றுக்கோ. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கலைனாலும் கூடிய சீக்கிரம் நீ சந்தோஷப்படும்படியாக எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் நடத்தி கொடுக்குறேன். நீ பொறுமையாக இருக்கிறது நல்ல விஷயம். ஆனால் இதை விட உன் வாழ்க்கையில் இருக்கிற விஷயங்களுக்காக நீ திருப்தியோடு இருக்க கற்றுக்கணும். திருப்தியும் மேலான மகிழ்ச்சியும் கருணையும் மனிதாபிமானமும் இந்த முருகனுக்கு பிடிச்ச விஷயங்களா இருக்கு. உன் வாழ்க்கையில் கிடைச்சதை வச்சு நீ திருப்தியோட வாழ கற்றுக்கும் போது தேவையில்லாமல் அதை வாங்கணும் இதை வாங்கணும், அதுக்காக கடன் வாங்கணும் காசு கட்டணும்னு பிரச்சனை வராதல்லவா? இருப்பதை திருப்தியோடு ஏற்றுக்கொள்ள பழகு. உறவுகள் உன்னை தூக்கி எறிஞ்சா நீ வருத்தப்படாம அவங்க கண்ணு முன்னால் வாழ்ந்து காட்டு. மனிதர்கள் உன்னை தேடி வந்து ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதையெல்லாம் செய்து கொடுக்கும்படி உனக்கான வாழ்க்கையை நான் அற்புதமானதாக மாற்ற போகிறேன். குடும்பத்தின் சந்தோஷத்துக்காக உனக்காக எதுவும் செய்யாமல் உன் ஆசைகளையெல்லாம் தியாகம் செஞ்சு மற்றவங்களுக்கு தேவையானதையெல்லாம் சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்க.
உனக்கான உண்மையான மகிழ்ச்சியை என் கைகளிலிருந்து நான் கொடுக்குறேன். நீ சம்பாதிக்கிற பணத்தில் எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு தர்ம தானம் செய்கிறியோ அந்த தான தர்மத்தை பொறுத்து தான் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். நீ எவ்வளோ சம்பாதிச்ச, எவ்வளவு சேர்த்து வச்சங்கிறத நான் பார்க்க மாட்டேன். நீ எவ்வளவு தான தர்மம் செஞ்ச, உன்னால் மற்றவர்கள் எத்தனை பேர் சிரிச்சாங்க, சந்தோஷப்பட்டாங்க, மகிழ்ச்சி அடைஞ்சாங்கன்றதை மட்டும்தான் நான் பார்ப்பேன் என் செல்வமே. அன்பும் அமைதியும் தனிமையும் நிம்மதியும் உன் வாழ்க்கையில் இல்லாமல் எத்தனையோ காலம் வெந்து நொந்து போய் தான் இப்போ ஓரளவுக்கு இந்த அமைதி கிடச்சிருக்கு. இந்த அமைதியையே அமிர்தமாக எடுத்துக்கிட்டு உன் வாழ்க்கையை அழகாக வாழ பழகு. வாழ்க்கைங்கிறது ஒரே நிமிஷத்தில் மாறிடாது. ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் நீ செய்யக்கூடிய செயலும் எடுக்கக்கூடிய முடிவும் தான் உன் வாழ்க்கையை மாற்றுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லா நேரங்களிலும் செயல்களை சிறப்பாக அமைச்சிக்க பழகு. இப்பொழுது உன் வாழ்க்கையில் நான் உனக்கு தெரியாமல் உனக்கு பின்னால் இருந்து உன்னை இயக்கிக்கிட்டு தான் இருக்கேன். பொம்மலாட்டத்தில் எப்படி பொம்மைகளை முன்னால் வச்சுட்டு திரைக்கு பின்னால் மனிதன் வச்சு கைகளை ஆட்டி அதை ஆட்டுவிப்பானோ, அப்படிதான் உன் வாழ்க்கைங்கிற திரைக்கு பின்னால் நான் இருந்து உன்னை ஆட்டுவிக்கிறேன். இப்படியே ஆடிக்கிட்டு இருக்க நீ சந்தோஷமாக இருக்கும்படியும் உனக்கு விருப்பப்பட்ட காரியங்களை செஞ்சுக்கும்படியும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். எப்போதும் இந்த murugan மீது நீ நம்பிக்கையோடு இருந்தினா எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். நீயும் மௌனத்தோடும் சகிப்புத்தன்மையோடும் இருக்க கற்றுக்கோ. இரக்கமற்ற மனிதர்களிடமிருந்து இரக்கப்படுவது எப்படி, எப்படி இப்படி இருக்கக்கூடாதுன்றதை கற்றுக்கோ. சகிப்புத்தன்மையும் பொறுமையும் இல்லாமல் கத்தி பேசி சண்டை போடுறவங்களை பார்த்து நம்ம இப்படி இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து பொறுமையுள்ள பிள்ளையாக நீ மாறணும் என் செல்வமே. நீ பொய் சொன்னீனா அதுக்காக நான் வருத்தப்பட மாட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் உன்னை நம்புறதை கொஞ்சம் குறைச்சிக்குவேன். ஏன்னா எத்தனையோ முறை நீ இந்த முருகனிடமே அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், இனிமேல் சரியாக நடந்துக்கிறேன், உண்மையை பேசுகிறேன்னு சொல்லதான் செய்தியே தவிர அதை செய்ய மாட்டேங்கிறாய் அல்லவா? நீ அதை செய்யலாம் நினச்சாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை தவறான வகையில் கஷ்டப்படுத்தி உன்னை தவறு செய்ய தூண்டுதுன்றதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ இளைப்பாற முடியாதுன்னு தெரிஞ்சாலும் உன் வருங்காலத்தின் நிழலுக்காக வருங்காலத்தில் வாழக்கூடிய மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி மரம் வைக்கிறது போல நல்ல எண்ணமுள்ள பிள்ளையாக இருக்கணும். அதாவது எல்லாத்தையும் நீ உனக்காக மட்டுமே செஞ்சுக்காம இந்த சமூகத்துக்காகவும் அடுத்த தலைமுறைக்காகவுமே கூட நீ மாறிதான் ஆகணும். நீ மாறும்போது உன் குடும்பம் மாறும். உன் குடும்பம் சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு 4 குடும்பங்கள் மாறும். அதுக்கப்புறம் அவங்களோட பேரன் பேத்திகள் பிள்ளைகள்னு அடுத்தடுத்த தலைமுறை மாறும். கடைசியில் ஒரு புதிய தலைமுறையவே மாற்றக்கூடிய அளவுக்கு உன்னுடைய மாற்றம் அமைஞ்சிடும் என் செல்வமே.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றம் இல்லாம முன்னேற்றம்ங்கிறது சாத்தியமற்றது. முதல்ல நீ மாறு. எப்பவுமே எல்லா விஷயங்களையும் சரியாக செய்யணும்னு முடிவெடு. உன் மனசை மாத்திக்காம இந்த உலகத்துல எதையுமே மாற்ற முடியாது. நீ எப்போதுமே வெற்றியை நேர்வழியில நேர்மையான முறையில தான் பெறணும்னு முடிவெடுத்து அதற்கேற்ற வேலைகளை செய்ய பழகு. நீ வெற்றி பெறுவதற்கு நான் எந்த குறுக்கு வழியையும் உனக்கு காட்ட மாட்டேன். நீயாகவே தான் நேர்மையாக உழைச்சி சம்பாதிச்சு நல்ல வழிக்கு நல்ல நிலைமைக்கு வரணும். நீ தனியாக நடந்து போக போக நீ போகும் பாதையவே அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கான பாதையாக நான் உருவாக்கிடுவேன். பாதையே இல்லைனாலும் நீ நடந்து போய் ஒரு புது பாதையை உருவாக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியாத சூழ்நிலைகளில் நீயாகவே யோசித்து எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய ஆரம்பிச்சிட்டினா அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டத்திற்கும் மனிதர்களுக்கும் நீ வழிகாட்டியாக இருப்பாய். போனதெல்லாம் போகட்டும்னு விட்டுடு. அடுத்து என்ன செய்யணுன்றதுல கவனமாக இரு. உன்னுடைய அடுத்த நகர்வு, நீ செய்யக்கூடிய அடுத்த செயல் அற்புதமானதாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் உன்னால் ஜெயிக்க முடியும். எவ்வளவுதான் காலம் கடந்தாலும் உனக்காக படைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் அப்பன் முருகனும் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். எப்போதுமே நீ பேசும் வார்த்தைகளில் கவனமாக இரு. பேசிவிட்ட வார்த்தைகளை ஒருவேளை மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் மறக்கப்படாது. அதனால தான் யாருக்கிட்டே பேசும்போதும் ரொம்ப கவனமாக வார்த்தைகளை கையாளக்கூடிய பிள்ளையா இருன்னு சொல்கிறேன்.